நீயே தனியாக சுமந்து கொண்டிருக்கும் பாரம் இனி உனக்கு சுமையாக இருக்காது. இன்று முதல் அந்த பாரத்தை நான் சுமக்கின்றேன். சோதனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் உனக்கு தீர்வு இப்பொழுது வந்து சேரும். காத்திருந்த செய்தி, நம்பிக்கையோடு நீ கேட்டிருந்த அந்த வேண்டுதல் இப்பொழுது உன்னை வந்து அடையும். கடன் சுமையால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த பாபாவின் அருள் நீண்ட நாட்களாக நீ சுமந்து கொண்டிருக்கின்ற அந்த சு சுமைகளை, சிரமங்களை இப்பொழுது கரைத்துவிடும். சின்ன சின்ன முரண்பாடுகள் எல்லாம் மறைந்து அன்பு நிறைந்த சூழல் உன்னுடைய குடும்பத்தில் பிறக்கும். உன் திறமைக்கு உரிய அங்கீகாரம் இனி தடுக்கப்படாது. எந்த தடையும் இல்லாமல் அங்கீகாரத்தை நீ பெறுவாய். உன் திறமை பெரிய அளவில் வெளிப்படும். கவலை உன்னை தளர்த்தி இருந்தால் இன்று முதல் உன்னுடைய மனம் புது சக்தியை பெறும். உடலும் மனமும் சாந்தம் பெறும் என்பது இப்பொழுது நான் உனக்கு தெரிவிக்கின்றேன். ரகசியமான விருப்பம் இந்த பாபாவுக்கு தெரிந்திருக்கின்றதல்லவா? அதற்கான நல்ல ஆரம்பம் இன்றைய தினத்திலேயே தொடங்கிவிடும். உன்னுடைய விருப்பம் நடப்பதற்கான அத்தனை சாத்திய கூறுகளும் அழகாகவே சேர்ந்திருக்கின்றது. என்னுடைய வழிகாட்டுதல் உனக்கு அவ்வப்பொழுது கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் யாரையும் நீ குறை கூறக்கூடாது. அப்படியானால் உன் பாதையை நான் சீராக்குவேன். பிறரை குறை கண்டு கொண்டே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ எப்பொழுது கவனம் செலுத்துவது? நல்லது நடக்கும். அது எந்த தாமதத்தை பெற்றிருந்தாலும் கூட உறுதியாக அது உன்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கை விட்டு விடாதே. உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொள். பக்தி உண்மையோடு இருந்தால் அதிசயம் நிச்சயம் தானாக நிகழும். என்னை நிராகரிக்காமல் மனதோடு ஏற்றுக்கொண்டுள்ளாய். உன் வாழ்விற்கான புதிய திசை, புதிய ஒளி இப்பொழுது உனக்கு. தங்கத்தை நாம் உருக்கும் பொழுது தங்கம் அழிந்து விடுகின்றதா? அது மேலும் பொலிவைதானே பெறுகின்றது. அது போலதான் சோதனைகள் நம்மை அழிக்காது, மாறாக நம்மை வலிமைதான் படுத்தும். நீ நினைத்துப்பார், இதுவரை நீ கண்டிருந்த சோதனைகளும் கஷ்டங்களும் துயரங்களும் உன்னை பின்னுக்கா தள்ளி இருக்கின்றது. உனக்கு மன வலிமையையும் உறுதியையும் பல பாடங்களையும் அல்லவா கற்றுக் கொடுத்திருக்கின்றது. எந்த அளவிற்கு நீ சிரமத்தை சந்தித்தாலும் இது கூட கடந்து போகும் என்று மனதில் எப்பொழுதும் சொல்லிக்கொள்ள பழகு. நம்பிக்கை வைத்திருந்தால் நான் உன் பக்கம் இருப்பேன். நம்பிக்கை இழந்தால் நீ தனியாக இருப்பதைப் போல உணர்வாய். என்னிடம் ஒரு குழந்தையைப் போல கேள். உன்னுடைய அன்பு பிரார்த்தனை எப்பொழுதும் நான் நிராகரிப்பது இல்லை. சாய்ராம், நான் சில விஷயங்களை செய்ய முடிவது இல்லை, நீதான் நடத்த வேண்டும் என்று மனம் திறந்து சொல்லி இருக்கின்றாய். அந்த விஷயத்தில் நானே இறங்கி செயல்படுவேன். உனக்குள் நான் சக்தியை புகுத்து உன்னையும் செயல்பட வைப்பேன்.
உதவி தேவைப்படும் ஒருவருக்கு நீ செய்த அந்த ஒரு நல்ல செயல் உன் கர்ம பந்தங்களை இலகுவாக்கி இருக்கின்றது. அதற்கான பலனை இன்றைய தினத்தில் நீ பெற இருக்கின்றாய். என்னிடம் நீ தந்தது எதுவும் வீணாகாது. நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றாய், பொறுமையை வைத்திருக்கின்றாய். பல மடங்கு பலனை அது உன்னுடைய வாழ்க்கையில் திரும்ப கொடுக்கும். கஷ்டத்திற்கு முடிவு கிடைத்து விட்டது. பொறுமைக்கான வெற்றி உன் வாசல் வந்து சேர்ந்து விட்டது. இனி எல்லா நாளும் உனக்கு சந்தோஷத்தை தான் அள்ளி கொடுக்கப் போகின்றது. தினம்தோறும் ஓம் சாய்ராம் என்று நூத்தி எட்டு முறை நீ உச்சரித்தால் உன் மனதிற்கு அமைதி கிடைக்கும். கஷ்டத்தில் இருந்து வெளிவரக்கூடிய வழி தெளிவாக உன் கண்களுக்கு தெரியும். நீ சுமக்கின்ற அந்த கஷ்டம் இனி உன்னை கட்டி வைத்திருக்காது. நீ என்னை அழைத்தால் நான் உனக்கு நல்வழியை காட்டுவேன். நல்லது நடக்கும்.